வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் அவற்றை பற்றி ஓர் ஆய்வு. இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் சிரித்தாள் தங்கப்பதுமை, அடடா அடடா என்ன புதுமை, கொடுத்தேன் எந்தன் மனதை, வளர்த்தேன் வளர்த்தேன் இந்த உறவை. இந்த பாடல் இடம்பெற்ற படம் கண்ணன் என் காதலன். படம் வெளிவந்த ஆண்டு 1968. இசை M.S. விஸ்வநாதன். பாடல் வாலி. நடிகர்கள் M.G.R, ஜெயலலிதா, வாணிஸ்ரீ. இயக்கம் ப. நீலகண்டன். பாடியவர்கள் T.M. சௌந்தரராஜன், P. சுசீலா. பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்னால் இந்த திரைப்படம் 1968ஆம் ஆண்டு வெளியான M.G.R, ஜெயலலிதா, வாணிஸ்ரீ நடித்த ப. நீலகண்டன் இயக்கத்தில் வெளியான திரைப்படம். M.G.R ஓய்வு பெற்ற ஒரு கேப்டனின் வளர்ப்பு மகன். ஜெயலலிதா பணக்காரரின் மகள். ஜெயலலிதா M.G.R மறைமுகமாக காதலிப்பார். வாணிஸ்ரீயை ஒரு விபத்தில் தன் தந்தையை இழப்பார். வாணிஸ்ரீயும் எம்ஜிஆரும் காதலிப்பார்கள். இப்படியே கதை செல்கிறது. பாடல் வரிகளை பார்க்கலாம். சிரித்தாள் தங்கப்பதுமை, அடடா அடடா என்ன புதுமை, கொடுத்தேன் எந்தன் மனதை, வளர்த்தேன் வளர்த்தேன் இந்த உறவை, மார்கழி பனி போல் உடையணிந்து, செம்மாதுளங்கனி போல் இதழ் கனிந்து, கார்குழலாலே இடையளந்து, நீ காத்திருந்தாயோ எனை நினைந்து, அழகெனும் வடிவில் நிலை இழந்தேன், இந்த ஆண்மகன் பிடியில் என்னை மறந்தேன், பழகியும் ஏனோ தலை குனிந்தேன், இங்கு பருவத்தின் முன்னே முகம் சிவந்தேன், கயல்விழி இரண்டில் வயல் அமைத்து அதில் காதல் என்றொரு விதை விதைத்து, காலமறிந்து கதிரறுப்போமா, காவிய உலகில் குடியிருப்போமா, பஞ்சனை களத்தில் பூவிரித்து அதில் பவள நிலாவை அலங்கரித்து, கொஞ்சும் இரவை வளர்ப்போமா, சுகம் கோடி கோடியாய் குவிப்போமா. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். சிரித்தாள் தங்க பதுமை, அடடா அடடா என்ன புதுமை, கொடுத்தேன் எந்தன் மனதை, வளர்த்தேன் வளர்த்தேன் இந்த உறவை, தங்கச்சிலை ஒன்று என் முன்னே சிரித்தது இது என்ன புதுமை, என் மனதை இந்த தங்கச்சிலையிடம் பறிகொடுத்தேன், என் உறவையும் உன்னுடன் வளர்த்தேன். மார்கழி பனி போல் உடை அணிந்து செம் மாதுளங்கனி போல் இதழ் கனிந்து. இது எனக்கு கவிஞரின் வரிகள் புரியவில்லை. மார்கழி மாதத்து பனி போல் உடை அணிந்து என்பதன் பொருள் என்ன? மார்கழி மாதத்து பனி போல் ஜில்லென்று உடை அணிந்து அல்லது மார்கழி பனியைப் போல் மென்மையாக உடையணிந்தா என்பது புரியவில்லை. செம்மாதுளையை சிவப்பு மாதுளையை விரித்த இதழ்கள் கனிந்து அழகாயிருக்க கருமையான தலை கூந்தலால் இடை அளந்து என்றால் அவ்வளவு நீளமான கூந்தல் என்று எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நீ காத்திருந்தாயோ என்னை நினைத்து கொண்டு, இந்த ஆணழகன் முன்னே என்னுடைய நிலை இழந்தேன், இந்த ஆண்மகன் பிடியில் என்னை மறந்தேன், பழகியும் ஏனோ தலை குனிந்தேன், இங்கு பருவத்தின் முன்னே முகம் சிவந்தேன், உன்னுடன் நிறைய பழகிய பின்பும் வெட்கத்தால் தலை குனிந்தேன், இருவருடைய பருவ அழகின் முன்னால் நாணமுற்று முகம் சிவந்தேன், கயல்விழி இரண்டில் வயல் அமைத்து அதில் காதல் என்றொரு விதை விதைத்து, அழகிய கயல்விழி மீன் போன்ற கண்களில் வயல் அமைத்து அதில் காதலை விதையாக விதைத்து காலம் வரும்போது நம் காதலை அறுவடை செய்து மணமுடிப்போமா, அந்த காவிய உலகில் குடியிருப்போமா. பஞ்சனை காலத்தில் பூவிரித்து அதில் பவள நிலாவை அலங்கரித்து கொஞ்சிடும் இரவை வளர்ப்போமா, சுகம் கோடி கோடியாய் குவிப்போமா. இரவு நேரத்தில் என்பதை கவிஞர் பஞ்சனை காலம் என்று அழைக்கிறார். இரவு நேரத்தில் பூவிரித்து அதில் பவள நிலாவை அலங்கரித்து சிவந்த நிலா போன்ற உன்னை அலங்கரித்து இருவரும் பஞ்சனையில் கொஞ்சிடும் இரவை வளர்ப்போமா, சுகம் கோடி கோடியாய் குவிப்போமா. சிரித்தாள் தங்க பதுமை, அடடா அடடா என்ன புதுமை. அருமையான பாடல் வரிகள், இளமையான பாடல் வரிகள், இன்றும் நிலைத்திருக்கும் இனிய பாடல். நீங்களும் ஒருமுறை பாடலை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.